ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், சிப்பி எப்படி கழுவலான்னு பார்க்கலாம். இது வந்து எழுபத்தஞ்சு சிப்பி பக்கத்தில் இருக்குது. ஒன் டுவெண்ட்டி ஃபைவ் ருபீஸ்ன்னு வாங்கிட்டு வந்தோம். இதை வந்து ஒரு அஞ்சாறு தண்ணி நல்லா கழுவிட்டு ஒரு தண்ணியுமே விடாமல் ஒரு இட்லி பாத்திரத்தில் ஏதாவது மூடி வச்சு வேக வைங்க. தண்ணி எதுவுமே ஆட் பண்ண வேண்டாம். இதை மாதிரி உடஞ்சி உடஞ்சி இருக்கும். அப்புறமா நல்லா ஆறுனதுக்கு அப்புறமா இந்த மாதிரி ஒரு ஷெல்லை வச்சு இந்த மாதிரி எடுத்திங்கன்னா ஈஸியாக வந்துடும். எல்லாத்தையும் இந்த மாதிரி எடுத்துகிட்டு அதில் பிளாக்காக ஒரு அழுக்கு மாதிரி இருக்கும், அதையும் எடுக்கணும். ஃபஸ்ட்டு இதை மாதிரி இந்த ஷெல்லை வச்சு எடுத்துகிட்டு இப்படி திருப்பினீங்கன்னா இந்த மாதிரி பிளாக் கலரில் இருக்கும், இதை எடுத்துடணும். இதை மாதிரி எல்லாத்துலேயும் எடுக்கணும். இப்படி திருப்பிட்டு இந்த இருக்குல்ல இந்த போர்ஷன் தான் கொஞ்சம் இப்படி எலும்பி இருக்குல்ல அந்த போர்ஷன் பிளாக்காக இருக்கும், அதையும் எடுக்கணும். இது நடுவுலையும் இருக்கும், அதையும் எடுத்தோன்னா சூப்பராக க்ளீன் ஆயிரும். இந்த மாதிரி சிம்பிளாக ஈஸியாக வந்து இதை க்ளீன் பண்ணிடலாம். ஸோ நாகர்கோயிலில் வந்து இந்த டிசம்பர் மந்தில் இந்த சிப்பி வந்து நிறைய கிடைக்கும். ஸோ நீங்களும் கிடைச்சா ட்ரை பண்ணுங்கள். எப்படி ரெசிபி பண்ணலான்னு அடுத்த வீடியோவில் ஷேர் பண்ணுறேன். Thank you.